அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நாம் நினைக்கக்கூடிய காரியங்களில் அல்லாஹ்வினுடைய உதவியை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய அழகான இரண்டு திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை நீங்கள் தொடர்ந்து மூன்று இரவுகள் நீங்கள் மூன்று முறை ஓதணும். அதாவது வியாழன், வெள்ளி, சனி மூன்று நாட்களுமே நீங்கள் இரவில் எப்படியாவது நீங்கள் மறக்காமல் மூன்று முறை ஓதிடுங்க. நீங்கள் நினைத்த காரியத்தில் அல்லாஹ்வினுடைய உதவியை கண் முன்ன நீங்கள் பார்க்கலாம். அந்த அளவு ரொம்ப ரஹ்மத்தான ரெண்டு திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டுமே துவாக்கள் கபூல் ஆகிறதுல தலைமையானது அப்படின்னே நான் சொல்வேன். அந்த ரெண்டு திக்ருகள் என்ன அப்படின்னா, முதல் திக்ரு ஈயாக்க நஅபுது வையாக்க நஸ்தாயின், சூரா ஃபாத்திஹாவில் இடம்பெறக்கூடிய வசனம். இந்த வசனங்களை நம்ம ஓதுறோம் அப்படின்னா அல்லாஹ் ஒவ்வொரு ஆயத்திலையும் நம்மோடு பேசுகிறான். அதில் இந்த வசனத்தில் என்னுடைய அடியான் கேட்குறத நான் தர்றேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுக்குறான். ஈயாக்க நஅபுது வையாக்க நஸ்தாயின் அப்படின்னா உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே நாங்கள் உதவி தேடுகிறோம். எனவே இந்த ஆயத்தை ஓதும்போது அல்லாஹ்வினுடைய உதவி நமக்கு கிடைக்கும். அடுத்தது ஹஸ்புன் அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். இந்த வார்த்தையை நம்ம சொல்லும்போது நம்முடைய அனைத்து துன்பங்களும் நீங்கும், நம்முடைய ஹாஜத்துக்கள் கபூலாகும். உலகமே எதிர்த்தாலும் உங்களுடைய தேவை உங்களுக்கு நடந்து முடியும். அந்த அளவு இது ஒரு பவர்ஃபுல்லான திக்ரு. இந்த இரண்டு திக்ரையுமே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி எப்படியாவது மறக்காமல் வெறும் மூன்று முறை ஓதிட்டு நீங்கள் தூங்குங்க. அல்ஹம்துலில்லாஹ், மூன்று நாட்களுக்குள்ள நீங்கள் எவ்வளவு காரியங்களில் அல்லாஹ்வினுடைய உதவியை நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறீங்களோ எல்லா காரியத்திலையும் அல்லாஹ்வினுடைய உதவி கிடைக்கும். அதாவது நீங்கள் ஒரு தேவைக்காக இருந்தாலும் உங்களுக்கு பலவிதமான வேலைகளில் பலவிதமான செயல்களில் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்வான். அதை நீங்கள் கண்கூடாக பார்க்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ரஹ்மத்தான அல்லாஹ்வினுடைய உதவியை இறக்கக்கூடிய ரெண்டு திக்ரையும் தொடர்ந்து மூன்று இரவுகள் ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து நமக்கு தேவைப்படக்கூடிய அனைத்தையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.